நம்ம எப்படி உருவாக்கி வச்சிருக்கோம் இந்த சபையை? ஏன் இயேசு கோவப்பட்டாருன்னா எனக்காக தான் கோவப்பட்டார். ஒடுங்கின இருதயத்தோட, இடிஞ்சு போன உள்ளத்தோட, நொறுக்கப்பட்டு கஷ்ட கஷ்டங்களை அவங்க வாழ்க்கையில படுற அந்த கஷ்டங்களெல்லாம் எப்படியாவது எதனா ஆண்டவர் எதனா பண்ணுவாரா, எங்கன்னா வழி இருக்குமா, கடவுள் எதனா எனக்கு எதனா செய்வாரான்னு ஏங்கி வர ஜனங்களை நம்ம வரவேற்கக்கூடிய ஆட்களா நம்ம இருக்கணும். அப்படி வரவேற்கக்கூடிய ஆட்களா இல்லாம நம்ம எதனா பண்ணோம்னா, இந்த சபையை நம்ம நம்ம மதிக்கலைன்னா, நம்ம இதை சரியா நம்ம நடத்தலைன்னா நம்மளே காரணமா இருக்கோம். ஒருத்தர் வந்து உள்ள இருந்து உள்ள வந்து ரட்சிக்கப்படுறதுக்கும் அந்த ஆத்தும ஆதாயம் பண்றதுக்கும் நம்மளே தலையா இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. முதல்ல நம்ம இந்த இந்த சபைக்கு டைமுக்கு வரோமா? கரெக்டா நம்ம என்ன பண்றோம்? காணிக்கை கொடுக்குறோமா? தசமபாகம் கொடுக்குறோமா? ப்ரேயர் எல்லா ப்ரேயருக்கும் அட்டன் பண்றோமா? ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை விடாம நம்ம வரோமா? எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம்? நம்மளே சீர்தூக்கி பார்க்கணும்.